கலைஞருடைய பிறந்த நாளை செம்மொழி நாளா அறிவிச்சது தமிழ் மொழிக்கு பெருமை சேர்க்கிற விதமா தானே இருக்கு.
பெருமை சேர்க்கிற விதமா இருக்கா, வறுமை சேர்க்கிற விதமா இருக்கா என்று போக போக தெரியும். செம்மொழி வளர்க்க வேண்டும், அதை பற்றி எதுவும் செய்யணும், உயிரோட்டமாக அதை வச்சிருக்கணும்னாக்க நீங்கள் என்ன பண்ணணும், தனியாக அதுக்கு ஒரு செம்மொழி நாள் என்று வைத்து அதை கடைபிடிக்கணும், கொண்டாடணும். அதுக்குரிய நாள் ஒன்று பல பேரை கலந்து, மாற்றுக் கட்சியினரெல்லாம் கலந்து, ஒரு வல்லுநர்களையும் கூப்பிட்டு ஆய்வாளர்களையும் கூப்பிட்டு ஒரு தேதியை நிர்ணயித்து அப்படி செய்யலாம். அது மாதிரி செய்யணும். அதை விட்டுட்டு கருணாநிதி நாளே செம்மொழி நாள்னா தமிழ் என்றால் கருணாநிதி தான், கருணாநிதி என்றால் தமிழ் தான் அப்படின்னு கொண்டு வர்றதுக்கான சூழ்ச்சி இது. கருணாநிதி பாரம்பரியத்தை தமிழ்நாடு அரசினுடைய எல்லா இழையோட்டங்களை இணைச்சு பொருத்தி நிரந்தரப்படுத்தி விட்டு போவது குறுகிய குடும்பவாதம். நாளை என்ன நடக்கும், இதனுடைய அபாயம் இன்னொன்று இருக்கு, நான் சொல்றேன். கலைஞர் என்றாலும் தமிழ் என்றாலும் ஒண்ணுதான்ப்பா. அதனாலதான் அந்த மாதிரி அவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதை பேசணுங்கிறதா ஸ்டாலின் எதிர்பார்ப்பு. அடுத்து அவர் வெற்றி பெற்று வந்தார்னாக்க ஸ்டாலின் தமிழ்நாடு என்பதை கலைஞர் நாடு என்று மாற்றுவோம் என்று சட்டசபையில தீர்மானம் கூட அனுப்பலாம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் தோழர், வணக்கம்.
தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியுடைய பிறந்த நாளை வந்து செம்மொழி நாளா அறிவிச்சிருக்காங்க. தமிழுக்காக அவ்வளோ பாடாற்றிய கலைஞருடைய பிறந்த நாளை செம்மொழி நாளா அறிவிச்சது தமிழ் மொழிக்கு பெருமை சேர்க்கிற விதமா தானே இருக்கு.
பெருமை சேர்க்கிற விதமாக இருக்கா, வறுமை சேர்க்கிற விதமாக இருக்கா என்று போக போக தெரியும். ஏனென்றால் முதல் விஷயம் வந்து தமிழ்நாட்டில் இருக்க அரசியலை சொல்கிறேன், அப்புறம் மற்றதை பேசலாம். செம்மொழி என்பது அனைவருக்கும் பொதுவானது. கருணாநிதி பிறந்த நாளில் அந்த செம்மொழி நாள் வச்சுருந்தாக்க அதிமுக ஆட்சி வந்தால் அதை கடைபிடிக்காது, புறக்கணிச்சிடும். ஏன்னா திமுகவும் அதிமுகவும் ஒன்றை ஒன்று தாக்கிக் கொள்வதற்காக தமிழ் இனத்தையும் தமிழ் மொழியையும் தமிழ் பண்பாட்டையும் அழிக்க கவலைப்படாத அமைப்புகள் ரெண்டும். தலைவர்கள், அவங்களுடைய தலைவர்கள். எடுத்துக்காட்டாக எம்ஜிஆர் தமிழ் பல்கலைக்கழகம் என்று தஞ்சாவூரில் தொடங்கினார். பெருந்திட்டத்தில் பெரிய நிலப்பரப்பை பிடிச்சி பெரிய திட்டத்தோட நிறைய துறைகள்லாம் வச்சு தொடங்கினார். பெரிய அளவுக்கு நிறைய துறைகள், அதுக்கான பேராசிரியர்கள் எல்லாம் வச்சு நல்லா சிறப்பாக தான் பண்ணார் தொடக்கம்.
ஒரு நல்ல துணைவேந்தரையும் தேடி பிடிச்சி ஏ. சுப்பிரமணியம் அவர்களை கொண்டு வந்து ஆய்வாளர்களை போட்டார்கள். ஆனால் அது எம்ஜிஆர் தொடங்கிய தமிழ் பல்கலை என்பதற்காக பிறகு கருணாநிதி ஆட்சி வந்த பிறகு அதை திரும்பி கூட பார்க்கல. 89 வந்தார், பிறகு 90ல் வந்தார், 90 89லேருந்து 90 வரல இருந்தார், 90லலாம் இருந்தார். அதை திரும்பி கூட பார்க்கல. அதன் பிறகு அவர் 96ல் வந்த பிறகும் அந்த தமிழ் பல்கலைக்கழகத்தை பற்றி சட்டையே பண்ணுறதில்லை. ஏன்னா எம்ஜிஆர் ஆட்சியில் கொண்டு வந்தது அப்படி தமிழ் பற்று அடித்தளத்தில் கிடையாதுங்கிறது ஒன்று ஒரு பக்கம், திமுக கருணாநிதி கிடையாதுங்கிறது. பொதுவாக தமிழை போற்றி பாராட்டி பேசி கூட்டம் சேர்க்கறது, வாக்கு வாங்குறத செய்வாங்க. உண்மையான பற்றுங்கிறது அரைகுறையாக இருக்கும், அது ஒரு பக்கம். ஆனால் இந்த போட்டி இருக்குல்ல திமுக அதிமுக, அதனால பலியிடக்கூடிய அவங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்க கருணாநிதி 70களில் முதலமைச்சராக இருக்கும் பொழுது பூம்புகார் என்பதை அது நம்ம ஐயா சி. கோவிந்தராஜனார் கண்டறிந்து உள்ள ஊர் அது. அங்கே பூம்புகார் நகரத்தை புதுசாக புதுப்பிச்சு பூம்புகார் நகரம்னு கட்டமைப்பு பண்ணி அந்த கூடங்கள் அது இது சிலப்பதிகாரத்தில் உள்ளபடி பல்வேறு அரங்குகள்லாம் உருவாக்கி திறப்பு விழா நடத்தினார் பெருசாக. அப்புறம் அந்த ஆட்சி கலைக்கப்பட்ட பிறகு அவர் அதில் ஏதோ கெட்ட சகுனம்னு சொன்னாங்க, அது ஒரு பக்கம் போச்சு. ஆனால் அது பிறகு எம்ஜிஆர் அந்த பூம்புகார் அதை திரும்பி கூட பார்க்கல. ஜெயலலிதாவுக்கு சொல்லவே வேண்டியதில்லை, அந்த பக்கம் கூட பார்க்கறதில்ல. அப்போ அது அழிக்கப்படுவது எது? தமிழ். கருணாநிதி எம்ஜிஆரும் போட்டி போட்டுக்கிட்டு திமுக அதிமுக போட்டியில் இங்கே தமிழ் பல்கலைக்கழகத்தை சட்டை பண்ணாமல் போட்டுச்சு அந்த செட்டு திமுக. அங்கே பூம்புகாருங்கிறது நம்ம பழைய நகரம், அதை வந்து புதுப்பிச்சு கட்டியிருக்காரு கருணாநிதி. அது யார் பண்ணால் தான் என்ன, அதை பாதுகாக்கணும், வளர்க்கணும், பராமரிக்கணுங்கிறது இல்லாமல் போச்சு. அது குட்டிச்சவராகவே போயிடுச்சு. இப்போ ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த மாதிரி செட்டு. இப்போ செம்மொழி என்று கருணாநிதி நினைவு தான் வருது அப்படின்னாக்க அது அந்த செட்டு கொண்டாடாது, செம்மொழியே தொட மாட்டாங்க. இது அதிமுக ஆட்சி ஒரு கால் வந்துச்சுன்னா அடுத்தாப்புல அது ஒன்று, அது போகட்டும். அடித்தளமாக அடிப்படையாக உள்ளது செம்மொழி என்பது அனைவருக்கும் பொதுவானது. தமிழர்கள், தமிழர்கள் அல்லாதவர்கள், வெளிநாட்டினர் அனைவருக்கும் ஒரு பொதுவானது. குறிப்பாக தமிழர்களுடைய தாய்மொழி என்ற முறையில் நம்ம செம்மொழியில் பெருமிதமும் செம்மாப்பும் கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வு. அதை பற்றி வளர்க்க வேண்டும், அதை பற்றி எதுவும் செய்யணும், உயிரோட்டமாக அதை வச்சுருக்கணும்னாக்க நீங்கள் என்ன பண்ணணும், தனியாக அதுக்கு ஒரு செம்மொழி நாள் என்று வைத்து அதை கடைபிடிக்கணும், கொண்டாடணும். அதுக்குரிய நாள் ஒன்று பல பேரை கலந்து, மாற்றுக் கட்சியினரெல்லாம் கலந்து ஒரு வல்லுநர்களையும் கூப்பிட்டு ஆய்வாளர்களையும் கூப்பிட்டு ஒரு தேதியை நிர்ணயித்து அப்படி செய்யலாம். அது மாதிரி செய்யணும். அதை விட்டுட்டு கருணாநிதினாலே செம்மொழி நாள்னா தமிழ் என்றால் கருணாநிதி தான், கருணாநிதி என்றால் தமிழ் தான் அப்படின்னு கொண்டு வர்றதுக்கான சூழ்ச்சி இது. அந்த சூழ்ச்சி என்ன ஆகும்னா அடியோட விழுந்துடும். அது அது யாராலே கொண்டாடப்படாமல் போயிடுது. இப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு சூழ்ச்சியை கொண்டு வந்து செம்மொழி நாள் என்று செய்வது என்பது ஒரு தங்களுடைய பாரம்பரியத்தை, கருணாநிதி பாரம்பரியத்தை தமிழ்நாடு அரசினுடைய எல்லா இழையோட்டங்களை இணைச்சு பொருத்தி நிரந்தரப்படுத்தி விட்டு போவது என்பதுதான் அது வந்து அவர்களுடைய குறுகிய குடும்பவாதம், இல்லை அவர்கள் நினைக்கக்கூடிய ஏதாவது ஒரு திராவிட இனவாதம், எப்படி ஒரு கெட்ட சூழ்ச்சியோடு செய்யப்பட்டது அது. நாளை என்ன நடக்கும், இதனுடைய அபாயம் இன்னொன்று இருக்கு, நான் சொல்கிறேன். இப்போ கலைஞர் என்றாலும் தமிழ் என்றாலும் ஒன்றுதான்ப்பா. அதனால தான் அந்த மாதிரி அவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க. அது பேசணுங்கிறது தான் ஸ்டாலின் எதிர்பார்ப்பு. எனவே செம்மொழி என்றாலும் கலைஞர் என்றால் கலைஞர் மொழி என்றாலும் ஒன்று தான், செம்மொழி என்றாலும் கலைஞர் மொழி என்றாலும் ஒன்று தான். அப்படியே தமிழ் மொழி என்பதற்கு கலைஞர் மொழின்னு சொல்லலாம், கொண்டு வரலாம், விரும்பலாம். அடுத்து அவர் வெற்றி பெற்று வந்தார்னாக்க ஸ்டாலின் தமிழ்நாடு என்பதை கலைஞர் நாடு என்று மாற்றுவோம் என்று சட்டசபையில் தீர்மானம் கூட அனுப்பலாம். ஏன்னா தமிழும் கலைஞரும் ஒன்று தான், அதனால தமிழ்நாடு என்பதை கலைஞர் நாடு என்று போடுவோம், கொண்டு வருவோம் என்னோட முயற்சி பண்ணலாம். ஏன்னா அவ்வளவு வெறி அவங்களுக்கு, தங்களுடைய குடும்பம், தங்களுடைய பாரம்பரியம், அதை காலங்காலத்துக்கும் தமிழ்நாட்டை நிலைநாட்டிடணும், தங்கள் குடும்பம் தான் ஆட்சியில் இருக்கணும், தங்கள் பிள்ளைகள், பேர பிள்ளைகள், கொள்ளு பேர பிள்ளைகள் தான் கையில் ஆட்சி இருக்கணும், அரசியல் இருக்கணும் என்ற அவ்வளவு பேராசை, பொறாமை அப்படி உள்ள நபர்கள் அவர்களெல்லாம். அந்த வகையில் இந்த செம்மொழி நாள் என்று கருணாநிதியை உடைய பிறந்த நாளை கொண்டாட வைத்திருப்பது தப்பு. அது வந்து அரசு விழாவாக கடைபிடிக்கப்படும் போட்டிருக்காங்க. இந்த செம்மொழி நாள் வந்து என்னவா அரசு விழாவாக கொண்டாடப்படும். அதன் பொருள் என்ன? கருணாநிதியின் பிறந்த நாள் என்பது எந்த ஆட்சி இருந்தாலும் அரசு விழாவாக கடைபிடிக்கப்படும், கொண்டாடப்படும் அப்படிங்கிறதானே அது. அது என்னென்ன சீரழிவுகளை கொண்டு வரும் அல்லது அது முடக்கங்களை காணும் என்பது ஒரு பக்கம். இது தவறானது. இதை திரும்ப பெற வேண்டும் மு.க. ஸ்டாலின். இதை திரும்ப
இல்லைங்கய்யா, அவங்க என்ன சொல்றாங்க, இப்ப இந்தியாவிலேயே அங்கீகாரமா முதல் முதல்ல வந்து தமிழ் மொழி வந்து அப்துல் கலாம் இருக்கும்போது வாங்கி கொடுத்தார், செம்மொழி அந்த சட்ட ரீதியா வாங்கி கொடுத்தார் கருணாநிதி தான் சொல்றாங்க. இப்போ அவருக்கு அந்த நாள்ல கொடுக்கறது சரிதானே? அந்த இதுக்கு பொறுத்து பட்டம் பொருத்தமா தானே இருக்கும்.
இல்லை, கருணாநிதியோ வேற ஒருத்தரோ சொல்லாட்டி தமிழ் செம்மொழி இல்லையா? முத முதல்ல சொன்னவர்கள் பழைய தமிழ் அறிஞர்கள். இப்போ சூரிய நாராயண சாஸ்திரி என்று சொல்லக்கூடிய பரிதிமாற் கலைஞர் சொன்னார்னு சொல்லுவாங்க. மறைமலை அடிகள் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி பல பேர் தமிழ் ஒரு செம்மொழி என்பதை இதற்கெல்லாம் முன்னாடி பாவாணர் சொல்லியிருக்கார். தமிழ் அது வந்து தமிழ் உலக தமிழ் மொழி, உலக செம்மொழி, உலகின் முதல் செம்மொழி, the primary classical language of the world என்று பாவாணர் எழுதினார் கட்டுரை. ஆங்கிலத்தில் புத்தகம் போட்டிருக்காரு. அது தமிழாக்கம் தென்மொழியில் அப்போ வந்து தொடர்ந்து அப்போ நாங்கள் மாணவ பருவத்தில் படித்தது. The primary classical language of the world, உலகின் முதற் செம்மொழி தமிழ் என்று ஆய்வு புத்தகம் எழுதியிருக்கார் தேவநேய பாவாணர். அது எப்போ அவர் எழுந்தது? அதெல்லாம் 60கள் 70கள் எழுந்தது. அது சாதாரண இல்லை. இப்போ இவர் என்ன கண்டுபிடிச்சாரு வந்து செம்மொழின்னு? அவன் இந்தியாக்காரனை கேட்டாங்க, இந்தியாக்காரன் வந்து ஏற்றிருக்கான், இந்திய அரசு ஏற்றிருக்கு வந்து செம்மொழின்னு. உடனே என்னாச்சு தெரியுங்களா? மலையாளம் செம்மொழின்னு கிளம்பிட்டாங்க. எடுத்துக்க, மலையாளம் இப்போ செம்மொழி தான். ஒரு 10 12ஆம் நூற்றாண்டு வாக்கில் வந்த மலையாளம் செம்மொழி தான். தெலுங்கு நாங்கள் செம்மொழி, எடுத்துக்க, நீனு செம்மொழி தான். கன்னடம் நான் நீ செம்மொழி தான்ட்டான். இப்போ தமிழ் வந்து செம்மொழின்னா 10ஓடு 11 ஆயிடுச்சு. இப்போ அந்த உலக செம்மொழிகளில் சில மொழிகளில் ஒன்று ஒரு 6-7 மொழியில் இருக்குல்ல ஒன்று அது இல்லை. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த, இந்தியா பொறுத்த வரைக்கும் 10ஓட பலசரக்கில் போய் சேர்த்தாங்க. தமிழை கொண்டு போய் பலசரக்கு செம்மொழியில் சேர்த்து விட்டாங்க. அதனால அதை வந்து அதில் சேர்த்தான்னா சேர்க்காட்டியான்னா அது தேவையில்லை நமக்கு. அது அவன் இந்திய அரசு அங்கீகரிக்கணும்னு அவசியம்லாம் நமக்கு ஒன்றும் கிடையாது. அவன் வந்து நம்ம செம்மொழி நம்ம வளர்க்கறதுக்கு என்னென்ன திட்டம் போடணுமோ, அதுக்கு என்ன நிதி இந்தியாக்காரன்ட்ட பெறணுமோ, நம்ம வரி பணத்திலேருந்து பங்கு கேட்குறோம், அதை பெற்று நம்ம செயல்படுத்தணுமே தவிர அதுக்கு மேலே வந்து இவர் அதை செம்மொழின்னு இவர் கொண்டு வந்தார் கிண்டு வந்தாருங்கிறதெல்லாம் புருடா விட்டுக்கிட்டு சும்மா ஒருத்தரை பெரிய பணி பெரிய அதுக்கு என்ன வந்துங்க, மலையாளத்துக்கு கேட்ட உடனே செம்மொழியை அந்தஸ்து கொடுத்துட்டாங்க. இதுக்கு என்ன பெரிய கஷ்டம் வேண்டிய கிடக்கு? அவங்கவுங்களே திருப்தி படுறது செய்கிறான். தகுதி அடிப்படையில் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து தகுதி அடிப்படையில் தான். அதை எவ்வளோ நீர்த்து போக வச்சுட்டாங்க. அதெல்லாம் அவசியம் இல்லை. அது யாருடைய பேரும் யாருடைய தயவும் இல்லாமல் தனித்து இயங்கக்கூடியதுதான் செம்மொழி என்பது. அந்த தகுதி நம்ம தமிழுக்கு இருக்கிறது. அது கருணாநிதியே இன்னொருத்தரோ தேவையே இல்லை. அதெல்லாம் அவங்க அதை பாராட்டினாங்கன்னா நம்ம வரவேற்போம், அதோட சரி, அவ்வளோதான். அதுக்கு மேலே எங்களால் தான் தூக்கி நிறுத்தப்பட்டது தமிழ். இல்லை என்றால் எங்களால், நாங்கள் இல்லை என்றால், எங்கள் பாரம்பரியம் இல்லை என்றால், இந்த கருணாநிதி பாரம்பரியம் இல்லைன்னா தமிழ் செம்மொழி ஆயிருக்காது. இந்த பொருளாக எங்கிட்ட விடாதீங்க. எங்களுக்கு இந்தியாக்காரன் இந்திய அரசனுடைய அங்கீகாரம் இருக்கலாம், இல்லாம போகலாம். எங்கள் மொழி செம்மொழி தான், அதோட மாற்றுக்கிறதுல. அதை வளர்க்குறவங்க வளர்த்துட்டு தான் இருப்பாங்க. அரசு இருந்தால் வளர்க்குறதுக்கு என்னமோ செய்யணும், அதை சரியாக செய்யலைங்கிறது எங்கள் விமர்சனம். அது வேற ஒரு அரங்கத்தில் வேற ஒரு நிலையில் அதை பேசிக்குவோம்.
நன்றிங்க.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.